வணக்கம் மக்களே. நம்ம முருங்கை வச்சுருக்கோம் அந்த வயக்காட்டில். முருங்கை வந்து எப்படி வச்சுருக்கோம் அப்படின்னா, தென்னை மரம் வச்சு நாலு தென்னை மரத்துக்கு நடுவில் ஒன்று, தென்னை மரத்தில் ஒன்று அப்படி வச்சுருக்கோங்க. நம்மளுக்கு முக்கியமாக பார்த்திங்கன்னா தென்னை மரம் தான். ஆனால் அது காய்ப்பு வரது ஒரு நாலு வருஷம் ஆகும் அப்படின்றதுனால நம்ம அதுக்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா முருங்கையிலேருந்து ஒரு ஈல்டு எடுத்துக்கலாம் ஒரு நாலு வருஷத்துக்குள்ளே அப்படின்றதுக்காக நம்ம இப்படி வச்சுருக்கோம். இன்னைக்கு காலையிலே கொஞ்சம் மழை, அதனால் இப்படி தண்ணி கட்டி இருக்குது. பாருங்கள், இதில் ஒரு மரம், ரெண்டு, மூணு, நாலு, நாலுக்கு நடுவில் ஒரு மரம் முருங்கை. இது ஆல்மோஸ்ட் ஒரு மரத்துக்கு மரம் ஒரு இருபத்தி ரெண்டு அடி இருக்குங்க, தென்னை மரத்துக்கு தென்னை மரம். நம்ம வச்சாச்சு, என்ன எப்படி வருதுன்னு பார்ப்போம்.